Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஆஸ்கார் அவார்ட்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு. வின்னர்ஸ்லாம் யார் அப்படிங்கிறது நம்மளே ஒரு லிஸ்ட்டும் போட்டிருக்கோம் அப்படின்லாம் இருக்க, அது நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆஸ்கார் அவார்ட்னா என்னப்பா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். oscar award அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஆறு வருஷமாக நடந்துகிட்டு இருக்குது. சினிமா துறையில் வந்து சூப்பராக பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு அவார்ட் கொடுக்கறதாப்பா. சிம்பிளாக சொல்லணும்னா வந்து ஏதாவது நல்ல விஷயம் பண்ணாங்கன்னா சினிமாவில் பெஸ்ட்டு ஆக்டிங்கு, சூப்பரான ஒரு படம் வந்திருக்கு அப்படின்னு உலகம் பூரா கொண்டாடிக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த oscar award தருவாங்க. தொண்ணூற்றி ஆறு வருஷமாக நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு இருக்க இந்த வருஷம் வந்து ஏழு அவார்ட்ஸை வந்து ஓப்பன்ஹைமர் படம் வந்து தட்டி சென்று இருக்குது அப்படின்லாம் இருக்க, இது வரைக்கும் இந்தியன்ஸ் எத்தனை பேர்ப்பா வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பானு ஆத்யா அப்படிங்கிறவங்கப்பா நைன்டீன் எயிட்டி த்ரீல வந்து காந்தி அப்படிங்கிற படத்துக்காக பெஸ்ட் காஸ்டியூம் டிசைனருக்காக வந்து oscar award வாங்கியிருந்தாங்க. அவங்க தான் first Indian. Satyajit Ray nineteen ninety டூக்கு வந்து லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்ட் வந்து வாங்கினார் ஆஸ்காரில். ரசூல் பூக்குட்டி, ஏஆர் ரஹ்மான், குல்சார் இவங்க மூணு பேர் வந்து ஸ்லம் டாக் மில்லியனர் அப்படிங்கிற படத்துக்காக வந்து ஏஆர் ரஹ்மான் வந்து best original score, best songs அப்படிங்கிற ரெண்டு கேட்டகரியிலையும், ரசூல் பூக்குட்டி வந்து பெஸ்ட்டு சவுண்ட் மிக்சிங்காக வந்து ஸ்லம் டாக் மில்லியனர் படத்துக்காகவும், குல்சார் வந்து பெஸ்ட் ஒரிஜினல் சாங் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து ஜெய்ஹோ பாட்டுக்காகவும் வந்து இந்த அவார்டை வின் பண்ணாங்க அப்படின்லாம் இருக்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் வந்து பெஸ்ட் டாக்குமெண்ட்ரி ஷார்ட் சப்ஜெக்ட் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து த எலிஃபண்ட் விஸ்பரர் அப்படிங்கிற படம் வின் பண்ணுச்சு. நாட்டு நாட்டு சாங் பெஸ்ட் ஒரிஜினல் சாங் அப்படிங்கிற கேட்டகரியில் வின் பண்ணாங்க அப்படின்லாம் இருக்க, இவங்கெல்லாம் தான் ஆஸ்கார் வின் பண்ண இந்தியன்ஸ் அப்படிங்கிறத தாண்டி இந்த ஆஸ்காரில் யாருப்பா ஓட்டு போடுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் மெம்பர்ஸ் இருக்கிறாங்கப்பா ஓட்டு போடுறதுல. இந்தியன்ஸில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஏஆர் ரஹ்மான், சூர்யா இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. சூர்யா அவரோட ஓட் போட்டதை வந்து ட்விட்டரில் கூட ஷேர் பண்ணியிருந்தார்ல, ஓட்டிங் முடிச்சிட்டேன், ஆஸ்காருக்கான ஓட்டிங் முடிச்சிட்டேன் அப்படின்லாம் வந்து லாஸ்ட் இயர் ஷேர் பண்ணியிருந்தாரு அப்படின்லாம் இருக்க, எப்படி இந்த படம்லாம் தேர்வு செய்யப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு படம் பெஸ்ட் ஃபிலிம் அப்படிங்கிற கேட்டகரியில் நீங்கள் வந்து உங்களோட படத்தை நாமினேட் பண்ணணும்னா நீங்கள் ஒரு அமெரிக்காவில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கணும், அமெரிக்காவில் ஏழு நாள் கிட்ட ஓடி இருக்கணும் அந்த படம் தேட்டரில் அப்படின்லாம் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிற படங்கள்லாம் இப்போ அமெரிக்காவை தாண்டி வெளிநாட்டில் இருக்கிற படங்கள்லாம் வந்து நாமினேட் ஆக முடியாதானா ஆக முடியும். பெஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஃபீச்சர் ஃபிலிம் அப்படிங்கிற கேட்டகரி இருக்குது, அதுலேருந்து உங்களோட ஃபிலிம்ஸை வந்து நாமினேட் பண்ணலாம் அப்படின்லாம் இருக்குது. இந்தியாவிலேருந்து வருஷம் வருஷம் ஒவ்வொரு ஃபிலிம் இந்த மாதிரி தான் அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்லாம் இருக்குது. லாஸ்ட் இயர் நமக்கு என்ன படம் அனுப்பிச்சு வச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா டூ தௌசண்ட் எயிட்டீன் இந்த ஃபிலிம் வந்து, அதாவது மலையாள ஃபிலிம் இருக்குல்ல, அந்த ஃபிலிம் வந்து ஆஸ்காருக்கு அனுப்பி வச்சாங்க அப்படின்லாம் இருக்கு. அது நாமினேட் கூட இந்த ஃபிலிம் ஆகலை. இதை தாண்டி இந்த ஆஸ்காரில் வந்து வேறு என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சொன்னேன்ல பத்தாயிரம் பேர் ஓட் போடுவாங்கன்ட்டு, அவங்களுக்குலாம் வந்து அவங்களையெல்லாம் மீட் பண்ணியோ இல்லை ஸ்பெசிஃபிக்காக மெயில் பண்ணியோ எங்களோட படம் ஒன்று இருக்குது அதை பாருங்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர best screenplay, best original film, best actor இதெல்லாம் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, அந்த பத்தாயிரம் பேர் வந்து எப்படி இந்த படத்தை எல்லாம் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களையும் வந்து கூப்பிட்டு படம் போட்டெல்லாம் காமிக்க மாட்டாங்க ஆஸ்கார் சைடில் இருந்து. இவங்களுக்கெல்லாம் வந்து ஓட் போடுறதுக்கான தகுதி இருக்குது. அவங்க எந்த படத்துக்கு ஓட் போடணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஓட் போடலாம் அப்படிங்கிற ரூலும் இருக்குது. ஆனால் ஓட்டு போடுறவங்கலாம் படத்தை பார்த்துட்டு தான் ஓட்டு போடுறாங்களா? எல்லா படத்தையும் பார்த்துட்டு நாமினேஷனில் இருக்க படத்தையெல்லாம் பார்த்துட்டு தான் ஓட்டு போடுறாங்கன்னா அது கிடையாதுப்பா. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு என்ன படம் தெரியுதோ, அவங்க எந்த படம் பார்த்துருக்குறாங்களோ, ஒரு நாலு படம் நாமினேஷனில் இருக்குது, அதில் ரெண்டு படம் பார்த்துருந்தாங்க அப்படின்னா ரெண்டுல எது பெஸ்ட்டுன்னு பார்த்து ஓட்டு போட்டுருவாங்களே தவிர எல்லா படத்தையும் பார்த்துட்டு தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாவே இருந்தது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஸ்கார் நடக்கிறதுக்கு ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி யாரெல்லாம் ஓட்டு போடுவாங்களோ அவங்களையெல்லாம் கூப்பிட்டு பார்ட்டி வச்சு, அதாவது ப்ரொடக்ஷன் சைடில் இருந்தோ ஏதாவது ஒரு படம் வந்து நாமினேஷனில் இருக்குது அப்படின்னா அந்த ப்ரொடக்ஷன் சைடில் இருந்து காசு கொடுத்து அவங்கள பார்ட்டிக்கு வர வச்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு ஓட்டு போட வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. அதெல்லாம் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து ஆக்ஷன் எடுத்து இனிமேல் அப்படி பண்ணக்கூடாது, யாரையும் மீட் பண்ணி அவங்களுக்கு காசு கொடுக்குறதோ அவங்களுக்கு பார்ட்டி தரதோ கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க அகாடமி அவார்ட் சைட்ல இருந்து. ஸோ இப்படி தான் வந்து இந்த ஆஸ்காரில் ஓட்டிங் நடக்குது. இதன் மூலமாக தான் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்களே தவிர எல்லாரும் எல்லார் படமே பார்த்துட்டு ஓட்டு போடுறதில்ல. அவங்களோட ஃபேவரட் யாரோ நல்லா நடிச்சிருக்காங்க, நல்லா நடிக்கல, நாமினேஷனில் மற்றவங்கள விட இவங்க கம்மி தான் அப்படின்னாலும் அவங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓட்டு போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த நாமினேஷன் ப்ராசஸ் நடக்குது. ஜென்ரலாக பார்க்குறப்ப இது சரியான்னு கேட்டால் சரி இல்லை அப்படிங்கிறதா இன்னும். ஆனால் இது ப்ரெஸ்டீஜ் அவார்டு அப்படிங்கிறதா ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இதில் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் கொண்டு வந்து நிறைய விஷயங்களை மாற்றி எல்லா படமும் பார்த்துட்டு தான் ஓட்டு போடணும்னு வச்சாங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத என்னோட தாட். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.